Hello guys, welcome to a journey by EDU-BUS. 13,000 ஆண்டுகளாக பூமியை சுற்றி மர்மமான ஒரு கருப்பு பொருள் சுற்றிட்டு வரதா நம்பப்படுது. ஒரு முறை ஜான் கிளவுன் அப்படிங்கிற ஆஸ்ட்ரோனாட் தன்னுடைய ஸ்பேஸ்ஷிப்பை சுற்றி ஆயிரக்கணக்கான மின்மினி பூச்சிகளை பார்த்தாரு. ஆனால் அது உண்மையிலேயே ஸ்பேஸ்ஷிப்லேருந்து வெளிவந்த தண்ணி உறைஞ்சு ஐஸாக மாறி அது மேலே சூரிய கதிர்கள் பட்டு எதிரொலிச்சதால் அவருக்கு மின்மினி பூச்சியாக தெரிஞ்சிருக்கு. 1977இல் ஸ்பேஸ்லேருந்து 72 செகண்ட்ஸுக்கு ஒரு சிக்னல் கிடச்சிருக்கு. அதோட மர்மம் இன்னைக்கு வரைக்கும் விலகலை. அந்த சிக்னலை வாவ் சிக்னல்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு இறக்கையுமே இல்லாமல் சவுண்டை விட வேகமாக பயணிக்கிற ஒரு மர்ம பொருளை அமெரிக்க படை கண்டுபிடிச்சிருக்கு. அது என்னன்னு பென்டகனுக்கே இன்னும் தெரியல. நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியிலிருந்து வந்த முதல் விசித்திர பொருள் ஓமுவாமுவா. பேர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் இதோட ஷேப் இன்னும் மர்மமாகவே இருக்குது. டேபி ஸ்டார், அதாவது டேபி நட்சத்திரத்தோட பிரகாசம் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏலியன் மெகா ஸ்ட்ரக்சர், அதாவது ஏலியனோட கட்டமைப்பு அந்த நட்சத்திரத்தை சுற்றி இருக்கிறதால அதோட பிரகாசம் குறைஞ்சிருக்குன்னு சந்தேகப்பட்டாங்க. ஆனால் இப்போது தூசி நிறைஞ்ச ஒரு கூட்டம் அந்த நட்சத்திரத்தை சுற்றி வரதால தான் அதோட பிரகாசம் மங்கி இருக்கலான்னு சொல்கிறாங்க. விண்வெளியில் எந்த நட்சத்திரமும் கேலக்சியும் இல்லாத ஒரு பெரிய ஓட்டை இருக்குது. இதை பற்றி நான் தனியாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். இப்போ சூரியன்கிறது ஒரு நட்சத்திரம். புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இதெல்லாம் அந்த நட்சத்திரத்தை சுற்றி வர கோள்கள். ஆனால் ஸ்பேஸில் இது மாதிரி எந்த நட்சத்திரத்தையும் சுத்தாத பல கோள்கள் தனியாக அலைஞ்சிட்ருக்கு. பிளாக் ஹோலுக்கு பக்கத்தில் ஒரு மணி நேரம் இருந்தாலே பூமியில் பல வருஷம் கடந்திருக்கும். விண்வெளியில் காலம் வளையுது. பில்லர்ஸ் ஆஃப் கிரியேஷன், இங்கே தான் பல கோடிக்கணக்கான புதிய நட்சத்திரங்கள் பிறக்குது. இதை விண்வெளியோட பிரசவ அறைன்னே சொல்கிறாங்க. நம்ம டிவியில் வர ஸ்டாட்டிக் சத்தத்தோட ஒரு பகுதி இந்த பிரபஞ்சம் உருவான அந்த பெருவெடிப்போட மிச்சம்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுவும் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி அழிஞ்ச ஒரு நட்சத்திரத்துக்குள்ளே இருந்தது தான். இது மாதிரி ஸ்பேஸ் ஃபேக்ட்ஸ் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பயணத்தில் இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த பயணத்தில் சந்திக்கலாம்.